ஹலோ, வணக்கம் viewers. Dindigul KS real estate நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள்.
தண்ணி ஒன்றரைக்கு தானே.
ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். வாங்க இந்த இடத்துக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரைக்கு பக்கத்தில், வடமதுரையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நல்ல ஒரு தரமான செவ்வல் சார்ந்த வண்டல் சார்ந்த மண் தான். நல்ல விவசாய பூமி. பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 3 ஏக்கர் 15 சென்ட். அதுக்கு ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, போர் இருக்குது. இடம் வந்து நல்லா ஒரு ஸ்கொயராக தான் இருக்குது. இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். போர் தண்ணியை வச்சு தான் இப்போது யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி போட்டிருக்காங்க. ஃபுல்லாகவே தக்காளி இந்த ஏரியாவெல்லாம் நல்லா ஃபேமஸாக இருக்குது. தக்காளியெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு செடிக்கு எவ்வளோ காய் காய்க்குது பாருங்கள். ஹைப்ரிட் தக்காளி தான். நல்லா சிறப்பாக விவசாயம் பண்ணியிருக்காங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா விவசாயத்துக்கு ஏற்ற மண். அதே போல் நம்ம பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா இதுக்கு இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே குளங்கள் இருக்குது. அதனால் வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லா சிறப்பாக இருக்குது. நல்லா தகுதியான இடம்தான். தொடர்ந்து எத்தனையோ பயிற்சி எனக்கு ஒரு 3 ஏக்கர் 3.5 ஏக்கர் ஒரு 5 ஏக்கருக்குள்ளே இருந்தால் சொல்லுன்றீங்க. அந்த மாதிரி இடம்தான் இது. ஒரு 3 ஏக்கர் 17 சென்ட். இதுக்கு ஓனர்னு பார்த்தாலும் சிங்கிள் ஓனர் தான். இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து லோ பட்ஜெட் தான், 25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். அதே போல் கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா மண்பாதை பொதுப்பாதை வந்து இங்கே வரைக்குமே ப்ராப்பராக இருக்குது. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய தென்னை விவசாயங்கள் நிறைய நடந்துகிட்ருக்கு.
அதே போல் சில்லற விவசாயங்களும் இங்கிட்டு நிறையா பண்ணுறாங்க. மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா தென்னையெல்லாம் நல்லா காப்பில் இருக்குது. இந்த பக்கத்து தோட்டத்துலலாம் பார்த்தேன். அது மாதிரி வாங்கி நம்ம ஒரு சேல் பண்ணணும்னு நினச்சாலோ இல்லை நம்ம சொந்த தேவைக்கு வச்சுக்கணும்னு நினச்சாலோ நல்ல சிறப்பான இடம்தான். இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும். 20-25க்குள்ளே தான் வரும். நல்லா ஒரு செழும்பான ஏரியா அந்த ஏரியா. கேள்விப்பட்டிருப்பீங்க. வடமதுரை ஏரியானாலே இப்போ பெரும்பாலும் வந்து அதிகமாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நிறைய வாங்கி சேல் பண்ணிகிட்ருக்காங்க. எந்தெந்த பையர் வேணான்னு சொன்னாங்களோ அந்த பையர் பூராமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா வடமதுரை ஏரியாவில் ஃபுல்லாக நுழைஞ்சு பூராமே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வாங்கி ஃபென்சிங் போட்டு சிறப்பாக பண்ணி நல்லா சேல் பண்ணி நல்லா லாபம் பார்த்து சம்பாரிச்சிட்ருக்காங்க. நீங்கள் இன்னும் ஒரு சில பேர் தான் வடமதுரை ஏரியானாலே கொஞ்சம் தண்ணி சோர்ஸ் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க. நீங்கள் வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது ஏரியான்றதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இருக்கலாம், ஏதோ ஒரு இடத்துல இருக்கும். அதை எல்லா இடத்துலையுமே அந்த மாதிரி நினைக்க முடியாது. ஒரு சில பகுதிகளில் வந்து கரெக்டாக ஒட்டி இருக்க பகுதிகளில் வந்து தண்ணி சோர்ஸ் கம்மியாக இருக்கும். கொஞ்சம் பள்ளம் பகுதியில் வந்து தண்ணி நல்லா செழும்பாக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், இந்த தென்னந்தோப்பெல்லாம் பாருங்கள், சும்மா ஒரு 20-30 மரத்துக்குள்ளே தான் வச்சுருக்காங்க. இதெல்லாம் நல்லா செழும்பாக இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இதெல்லாம் ஒரு தோப்பு. தோப்புனாலும் நல்லா காப்பில் இருக்குது, நல்லா பராமரிப்புலேயும் இருக்குது. பார்த்தீங்கன்னா போய் தண்ணி சோர்ஸு நிறையா இருக்குது. இதில் கிணறு இருந்தது, கிணறு வந்து பட்டு வந்து யூஸ் இல்லை, போரில் தான் மோட்ரு ஓடிட்டுருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், நிறையா இது போன்ற வீடியோவெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த 3 ஏக்கர் 3.5 ஏக்கர் கேட்குறவங்க இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் பார்த்து முடிச்சுக்குங்க. ஏன்னா நம்மக்கிட்ட நிறைய கேட்குறீங்க, பெரிய பெரிய இடமா போடுறீங்க, ஒரு சின்ன இடம் போட மாட்டீங்களான்னு கேட்குறீங்க. சின்ன இடம் நான் கிடச்சா நான் என்னை வச்சக்கிட்ட வஞ்சனை பண்ண போகிறேன். எல்லாமே உங்களுக்காக தான் நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். தொடர்ந்து பாருங்கள், நம்ம சேனலுக்கு ஆதரவு தருங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Dindigul KS real estate.